கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். இங்கு வந்திருக்க திரளான ஊழியர்களை பார்க்கும் பொழுது எவ்வளோ அருமையான ஊழியத்தை இந்த அன்பு மகள் செய்தால் என்று நினைத்து கண்ணீர் வடிக்கிறேன். இந்தியா முழுவதும் மட்டுமல்ல, உலகத்தின் பல தேசமும் இன்றைக்கு கதறி கொண்டிருக்கிறது. அழாத கண்களே இல்லை. அருமையான பாஸ்டர் ஜேபிஎஸ்க்காக இன்றைக்கு அழாத கண்களே கிடையாது. சென்னை பட்டணம் முழுவதுமே அழுது கொண்டிருக்கிறது. யாரும் நினைத்தே பார்க்க முடியவில்லை. ஏனோக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டான் என்று சொன்னபடி அன்பான மகள் எடுத்துக்கொள்ளப்பட்டாள் என்று தான் நான் நினைக்கிறேன். அதுக்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். வேதம் முழுவதும் விதவை விதவை என்று சொல்வார்கள். ஆனால் விடோவர் என்கிற ஒரு வார்த்தை வேதத்தில் இல்லை. கணவன் இறந்து விட்டால் ஒரு மனைவி தாங்கிக் கொள்கிறாள். நான் மனைவி இறந்து விட்டால் ஒரு கணவன் தாங்கிக் கொள்வது மிக கடினம் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். அதை ஆண்டவருடைய கிருபை கொடுக்காம தாங்க முடியாது. என்னுடைய அருமையான கணவர் நான் 31 வயதாக இருக்கும் பொழுது கர்த்தர் எடுத்துக்கொண்டார். மரித்தார் என்று சொல்ல மாட்டேன். விசுவாசிகள் மரிப்பதில்லை, அவர்களை புதைப்பதும் இல்லை. அவர்களை நாம் விதைப்போம். அழிவுள்ளதாய் விதைக்கப்பட்டு அழியாமையை தரித்து எழுந்திருக்கும். மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே? மரணத்துக்கு மரணடி கொடுத்து பாதாளத்திற்கு சாவுமணி அடித்து உயிர்த்தெழுந்த இயேசு இருக்கும் வரையிலும் மரணம் நம்மை மேற்கொள்வதில்லை. மகள் இப்பொழுது மரிக்கவில்லை, நித்திரையா இருக்கிறார்கள். அருமையான பாஸ்டர் ஜேபிஎஸ் ராபின்சனுடைய மனைவியை பற்றி சொன்னோன்னா எல்லாரும் ஒரு அல்லேலூயா சொல்ல ரெடியாக இருக்கணும். ஒரு சின்ன தப்பு கூட யாருமே சொல்ல முடியாது. யாரும் எங்கே சொன்னதே கிடையாது. அதுக்காக ஆண்டவரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். 5 வயசுலேயே கர்த்தர் மகளுக்கு ஒரு புதிய இதயத்தை கொடுத்துட்டார். அதுக்கு பிறகு அந்த இதயம் துடித்ததெல்லாம் ஆத்துமாக்களுக்காகத்தான். அருமையான ஒரு கணவனை கொடுத்து கணவனுக்கு கீழ்ப்படுகிற ஒரு மனைவியாக வேதத்தை நிரூபித்து காட்டிவிட்டு நாட்கள் வந்தபோது கர்த்தர் அவர்களை அழைத்தார். வேதம் சொல்கிறது, வெளிப்படுத்தல் 17ஆம் அதிகாரம் 14 வசனம், ஆட்டுக்குட்டி ஒரு யுத்தம் பண்ணுவார்கள், கர்த்தாதி கர்த்தர் ராஜாதி ராஜாவா இருக்கிறபடியால் அவர் ஜெயம் கொள்வார். அவரோடு ஜெயிக்கிற ஒரு கூட்டம் இருந்தது. அவர்கள் அழைக்கப்பட்டவர்கள், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், உண்மை உள்ளவர்கள். அருமையான மகள் தானா வாலண்டியரா வரல, கர்த்தர் கூப்பிட்டு வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டது. அவர்கள் தெரிந்து கொள்ள, அநேகர் அழைக்கப்பட்டார்கள், கொஞ்சம் பேர் தான் தெரிந்து கொள்ளப்படுவார்கள். அவர்கள் தெரிந்து கொள்ளப்பட்டார்கள். தெரிந்து கொள்ளப்பட்டது மட்டுமல்ல, உண்மை உள்ளவராக இருந்தார்கள். அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். உண்மையுள்ள ஒரு சிறு கூட்டம்.
ஆட்டுக்குட்டியானவர் ஜெயிக்கிறவராக இருக்கிறார். அவர் ஜெயிக்கிறவர். 12ஆம் அதிகாரம் வெளிப்படுத்தல் 12 சொல்றது, ஆட்டுக்குட்டி ரத்தத்தினாலும் சாட்சியின் வசனத்தால் அவனை ஜெயித்தோம். ஆண்டவர் சிலுவையில் என்ன ஜெயித்தாரு? மரணத்தை ஜெயித்தாரு. இன்னைக்கு நான் கிறிஸ்தவளாக இருக்கிற காரணம் மரணம் மேற்கொள்ளாது. அப்படிப்பட்ட ஒரு பெரிய அதிகாரத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். மரணம் நமக்கு மரணம் அல்ல, அது ப்ரொமோஷன். மகிமையில் எடுத்துக்கொள்ளப்படுற ஒரு ப்ரொமோஷன். தாஜ்மஹால் 20,000 பேர் கட்டின உண்டு. அந்த தாஜ்மஹால் இவ்வளவு அழகா இருக்குமானால் 2023 ஆண்டுகளாய் கர்த்தர் கட்டி கொண்டிருக்கும் ஆலயம், ஒரு வாசஸ்தலம் மகளுக்காக ஆண்டவர் ஏற்படுத்தி வைத்தபடி எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. கண்கள் காணவில்லை, காது கேட்கவில்லை, இந்த பொல்லாத இதயம் உணரவும் இல்லை. ஆனால் உணரும் ஒரு இருதயத்தை எங்கள் அருமையான பாஸ்டர் JPS ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரு. நீங்க அவரை வீரனா தான் பார்ப்பீங்க. கொன்று போட்டால் உன் பேர்ல நம்பிக்கையாக இருப்பேன். யோபு சொன்னான், இது கொன்று போட்ட போன்ற அனுபவத்தான் இருக்கிறது. யாரும் நினைத்து கூட பார்க்கவில்லை. இந்த மகளிர் தினத்துல கூட அருமையாக எல்லா வசனத்தையும் கொடுத்தாரு. நான் அதிகமாக இவங்க பிரசங்கத்தை கேட்டு நான் சந்தோஷப்படுவேன். எனக்கு பெண்கள் கூட்டம், சுவிசேஷத்தை அறிவிக்கிற பெண்கள் கூட்டத்தை பார்த்து நான் பெருமிதம் கொள்கிற ஒரு நபர். அருமையாக பேசுவாங்க, அழகாக பேசுவாங்க, நிதானம் பேசுவாங்க, ஏற்ற வார்த்தையை தகுதியான மக்களுக்கு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சிறந்த ஒரு ஊழியத்தை செஞ்ச மகளை பார்த்து வேதம் சொல்லும், welcome home hero, வா என்று அங்கே ஒரு வரவேற்பு மகளுக்கு இப்பொழுது கொடுக்கப்பட்டிருக்கும். அதற்கான ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைய, எத்தனை பெரிய மகிமையான வரவேற்பு மகளுக்கு ஆண்டவர் கொடுப்பார். அதற்கான ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். கொஞ்சத்தில் உண்மையாக இருக்கிறவர்களை அநேகத்திலே கர்த்தர் அதிகாரி ஆக்குனது போல, கொஞ்சத்தில் உண்மையாக இருந்த மகளை எத்தனை பெரிய அதிகாரியாய் கர்த்தர் மாற்றினார். அதற்கான ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். ஆயிரம் ஆயிரமான தூதர்கள் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருப்பதற்கு கர்த்தர் கொடுத்த பெரிய ஸ்லாக்கியத்துக்கு ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். ஜெயம் எடுத்த ஒரு கூட்டத்தில் ஒரு நபராக இருந்ததற்காக தேவ நாமம் மகிமைப்படுவதாக. என்னுடைய அருமையான கணவர் இறந்த போது கர்த்தர் எனக்கு ஆறுதலை கொடுத்தார். அடக்காரனிலே சாட்சி சொன்னேன், தேவன் நல்லவர், திராணிக்கு மேலாய் ஒருவனையும் ஒருபோதும் அவர் சோதிக்க மாட்டார். மரணங்களின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு நான் பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர் என்று. இப்போ தேவன் நம்மோடு கூட இருக்கிறபடியால் இந்த மரண இருளின் பள்ளத்தாக்கில் நான் பயப்பட போகிறது கிடையாது. ஆண்டவருக்கு சாட்சியாக தான் நிற்க போகிறோம். இப்பொழுது இருக்கிறதை பார்க்கலாம், 1000 மடங்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைய ஊழியத்தை கர்த்தர் பெருகி கொடுப்பார். கூடவே இருப்பார், கூடவே இருப்பார், இனிமேல் கூடவே இருப்பார். ஆறுதலினால் நிரப்புவார், சகல ஆறுதலினால் நிரப்புவார். இனி ஒரு வருகிற ஊழியம் மகிமையாக இருக்கும். அதற்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன்.
பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அருமையான மகள் செஞ்ச அந்த ஊழியத்தை நினைத்து ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போம். ஒரு ஆள் வாழ்கிற சமயம் பிரசங்கம் பண்ணுறது பெரியது கிடையாது, அவங்க வாழ்ந்தது தான் பெரிய பிரசங்கமாக இருக்கும். அதனால் அவங்க ஆண்டவர்கிட்ட போனால் கூட அவங்க வாழ்க்கை ஒரு பிரசங்கமாக இருந்து அநேகாயிரம் மக்களுக்கு அந்த ஆறுதலை கொடுக்கிற வார்த்தையாக இருக்கும். ஆபேல் மரித்தும் பேசுகிறான், அருமையான மகள் மரித்தும் பேசுவார்கள். அதற்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நாம் அனைவரும் ஜெபிப்போம். அருமையான பாஸ்டருக்காக, வல்லமையான ஊழியத்தை இனிமே அவர் செய்ய போகிறதுக்காக, இதுவரை செஞ்சதில்லை, இதை விட 1000 மடங்கு பெரிதான ஊழியத்தை கர்த்தர் செய்ய போகிறதுக்காக, அவரை கொண்டு செய்ய போகிறதுக்காக நம்ம ஆண்டவர் சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு ஜீவ கிரீடத்தை ஆண்டவர் கொடுப்பார். இனிமேல் வர்ற ஊழியம் மகிமையான ஊழியம். கணவர் இறந்த பிறகு இந்த ஊழியம் இதோட முடிஞ்சுன்னு நினச்சாங்க. அதுக்கப்புறம் தான் 1000 மடங்கு கர்த்தர் பெருகினார் இந்த ஊழியத்தை. அதுக்கான ஆண்டவரை ஸ்தோத்திரிக்க. இனிமேல் 1000 மடங்கு இந்த ஊழியம் பெருகும். அதற்கான ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். இனிமேல் சீக்கிரம், very soon and very soon there is going to meeting in the air, we meet you over there. சீக்கிரத்தில் வானத்தில் ஒரு சந்திப்பு இருக்குது, அங்கே நம்ம சந்திக்க போகிறோம். அவங்கள சீக்கிரம் சந்திக்க போகிறோம். இனி ஒரு 10 வருஷம்னு கூட நினைக்கக்கூடாது. எவ்வளோ இன்னைக்கு கூட ஆண்டவர் வந்தால் கூட வரும். கர்த்தருக்குள் மரித்தவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள், ஃபர்ஸ்ட் பேட்ச். அதன் பிறகுதான் உயிரோடு கூட இருக்கிற நாம் எடுத்துக்கொள்ளப்படுவோம். அவர்கள் தேவனோடு கூட வருவார்கள் என்கிற நம்பிக்கை நமக்கு, இவங்களை பார்ப்போம் என்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கிற நம் நம்பிக்கை இல்லாதவர்கள் glorious hope. We have a glorious hope. When we see him, we will be like him. அவரை பார்க்கும் பொழுது அவருக்கு ஒப்பாயிருப்போம் என்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கிறபடியால் நாம் சந்தோஷமாக, கர்த்தருக்குள் சந்தோஷமாக நம் கண்ணீரை அடக்கி கொண்டு துதி தோத்திரத்தோடு மகளுக்கு ஃபேர்வெல் சொல்ல போகிறோம். ஆண்டவரே, உமது கிருபை பெரியதுப்பா, உமது கிருபை பெரியதப்பா. அவங்களுக்கு கொடுத்த இதயம் மனித இதயம் அல்ல, அது தேவன் கொடுத்த இதயம். அந்த இதயத்தின் ஒவ்வொரு துளி இரத்தமும் ஆத்துமாக்களுக்காக அழுது கொண்டிருந்தது. அந்த ஒவ்வொரு துளி இரத்தமும் ஊழியத்துக்காக ஏங்கிக் கொண்டிருந்தது. அதை நிறைவேற்றி முடித்தார் வெற்றியோடு. இயேசு சிலுவையிலே முடிந்தது என்று சொன்னார். பிதாவே, உம்முடைய கரத்தில் நான் ஆவியை ஒப்பு கொடுக்கிறேன். அப்படிப்பட்ட நல்ல ஒரு சாட்சியாக ஆண்டவரிடத்தில் ஆவியை ஒப்பு கொடுத்து இந்த கர்த்தருடைய மடியிலே இருக்கிற பாக்கியத்தை கர்த்தர் மகளுக்கு கொடுத்திருக்கிறார். எந்த ஒரு தேவனை நேசித்து சேவித்தார்களோ அந்த தேவனுடைய மடியில் இருக்கிற பாக்கியத்தை கர்த்தர் கொடுத்தாரு. எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணுவோம், கரங்களை உயர்த்தி ஸ்தோத்திரம் பண்ணுவோம். சத்தமாக இடி முழக்கம் போல, ஒரு இடி முழக்கம் போல பரலோகம் கேட்கணும் இந்த ஸ்தோத்திரத்தை, பரலோகம் கேட்கணும் இந்த ஸ்தோத்திரத்தை. எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஆண்டவரே, மகளுக்கு கொடுத்த கிருபைக்காக, மகளுக்கு கொடுத்த அபிஷேகத்துக்காக, மகளுக்கு கொடுத்த ரட்சிப்புக்காக, மகளுக்கு கொடுத்த ஆறுதலுக்காக, உற்சாகத்திற்காக, அவர்கள் செய்த ஊழியத்திற்காக, அவளுக்கு கொடுத்த பிள்ளைகளுக்காக, ஆண்டவரே நீர் கொடுத்த எல்லா சகல ஆசீர்வாதங்களுக்காக, ஆண்டவரே இறுதி பரியந்தம் சுகந்த வாசனை பலியாக தன்னை ஒப்பு கொடுத்து அநேகருக்கு ஆறுதலாக இருந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
இந்த குடும்பத்தை ஆண்டவரே நீ பயன்படுத்த போகிறீரப்பா. ஆண்டவரே அக்கினியா மாற்றப்பாரு. எப்பொழுதும் ஆண்டவரே உமது அடியான் பேசுகிற அக்கினி இப்பொழுது இறங்க போகிறது ஆண்டவரே. அக்கினி இறங்க போகிறது ஆண்டவரே. அடியான் மேல இறங்க போகிறது ஆண்டவரே. உறவினர் மேல இறங்க போகிறது ஆண்டவரே. ஊழியர்கள் மேல இறங்க போகிறது ஆண்டவரே. விசுவாசிகள் மேல இறங்க போகிறது ஆண்டவரே. ஒரு ஃபயர் அனாயிண்டிங்கா நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த அருமையான மகள் சொன்ன அந்த அக்கினி இறங்க வேண்டும் என நாங்கள் செபிக்கிறோம். எல்லோர் மேல இறங்க வேண்டும் என நாங்கள் செபிக்கிறோம். ஊழியக்காரர் மேல இறங்க வேண்டும் என நாங்கள் செபிக்கிறோம். இந்த ஊழியத்தை 1000 மடங்கு பெருக போறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆறுதலின் தேவனே, பிள்ளைகளை ஆறுதல் படுத்தும் அப்பா. மகனை ஆறுதல் படுத்தும் அப்பா. உறவினர்களை ஆறுதல் படுத்தும் அப்பா. ஆவியானவரே, ஆறுதலின் ஆவியானவரே இறங்கி வர வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். ஆறுதல் படுத்துங்கப்பா, ஆறுதல் படுத்துங்கப்பா. எல்லோரையும் ஆறுதல் படுத்துங்கப்பா, ஆறுதல் படுத்துங்கப்பா. நமது பிள்ளைகளை தொடர்ந்து நீர் ஆண்டவரே இந்த இடத்துல வந்து அவர்களை கடாட்சி திரள வேண்டும் என்று கெஞ்சுகிறேன்.